புனித யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாயிருந்தது அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று உண்டானதொன்றும் அல்லாமல் உண்டாகவில்லை அவருக்குள் ஜீவன் இருந்தது அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது இருளானது அதை பற்றிக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான் அவன் பேர் யோவான் அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான் அவன் அந்த ஒளியல்ல அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி அவர் உலகத்தில் இருந்தார் உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று உலகமோ அவரை அறியவில்லை அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார் அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் அவர்கள் இரத்தத்தினாலாவது மாமிச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அவருடைய மகிமையை கண்டோம் அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது யோவான் குறித்து சாட்சி கொடுத்து எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர் ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொல்லியிருந்தேனே அவர் இவர்தான் என்று சத்தமிட்டு கூறினான் அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருவை பெற்றோம் எப்படியெனில் நியாய பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பெயரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார் எருசலேமிலிருந்து யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் என்று கேட்டபொழுது அவன் மறுதலியாமல் அறி நான் கிறிஸ்து அல்ல என்றும் அறிக்கேட்டான் அப்பொழுது அவர்கள் பின்னை யார் நீர் எலியாவா என்று கேட்டார்கள் அதற்கு நான் அவன் அல்ல என்றான் நீர் தீர்க்க தரிசியானவரா என்று கேட்டார்கள் அதற்கும் அல்ல என்றான் அவர்கள் பின்னும் அவனை நோக்கி நீர் யார் எங்களை அனுப்பினவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்லும்படிக்கு குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள் நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்றான் அனுப்பப்பட்டவர்கள் பரிசேராயிருந்தார்கள் அவர்கள் அவனை நோக்கி நீர் அல்ல எலியாவும் அல்ல அல்ல என்றால் ஏன் ஞானஸானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள் யோவான் அவரு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன் நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார் அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர் அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரனல்ல என்றான் இவைகள் யோர்தானுக்கு அக்கறையில் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த பெத்தாபராவிலே நடந்தன மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே அவர் இவர்தான் நானும் இவரை அறியாதிருந்தேன் இவர் இஸ்ரவேலுக்கு வெளிப்படும் பொருட்டாக நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்க வந்தேன் என்றான் பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது ஆவியானவர் ஹுராவை போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன் நானும் இவரை அறியாதிருந்தேன் ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானசானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார் அந்தப்படியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான் மறுநாளிலே யோவானும் அவருடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான் அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுக்கு பின் சென்றார்கள் இயேசு திரும்பி அவர்கள் பின் சொல்லுகிறதைக் கண்டு என்ன தேடுகிறீர்கள் என்றார் அதற்கு அவர்கள் ரவி நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள் ரவி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம் அவர் வந்து பாருங்கள் என்றார் அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள் அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி இருந்தது யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரையா என்பவன் அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான் மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம் பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான் ஏசு அவனை பார்த்து நீ யோனாவின் மகனாகிய சீமோன் நீ கேபா எனப்படுவாய் என்றார் கேபா என்பதற்கு என்று அர்த்தமாம் மறுநாளிலே இயேசு கலீலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு நீ எனக்கு பின் வா என்றார் பிலிப் என்பவன் அந்திரேயா பேதுரு என்பவர்களுடைய ஊராகிய பெட் பட்டணத்தான் பிலிப்பு நாத்தன் வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம் அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரே தூரானாகிமே இயேசுவே என்றான் அதற்கு நாத்தன் வேல் இருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான் அதற்கு பிலிப்பு வந்து பார் வேலை தம்மிடத்தில் வர கண்டு குறித்து இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார் அதற்கு நாத்தன் வேல் நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான் ஏசு அவனை நோக்கி பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும் போது உன்னை கண்டேன் என்றார் அதற்கு நாத்தன் வேல் ரபி நீர் தேவனுடைய குமாரன் நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான் ஏசு அவனுக்கு பிரதியுத்தரமாக அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலையா விசுவாசிக்கிறாய் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார் பின்னும் அவர் அவனை நோக்கி வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷ குமாரன் இடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மையாகவே மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்